இந்த மாவட்டத்தில் பல நூறு ஆண்டுகளாக, அதாவது இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ராசிபுரம் அருகே போதமலை என்று ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையிலே கீழூர், மேலூர் என்று கெடமலை என்று கிராமங்கள் இருக்கிறது. அது ஒரு தனி ஊராட்சி. இது வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஒரு மலை கிராமமாகும். அங்கு வசிக்கின்ற ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மலைவாழ் மக்கள். இவர்களுக்கு சாலை வசதியே இல்லாமல் இருந்தது. இந்த நாட்டினுடைய பகுதியிலிருந்தே துண்டிக்கப்பட்டு அவர்கள் தனியாக இருந்தார்கள். ஏறத்தாழ முப்பத்தி நாலு கிலோமீட்டர் அந்த மலையினுடைய உயரத்திற்கு அவர்கள் நடந்தே செல்ல வேண்டும், நடந்தே தான் வர வேண்டும். இது போன்ற தேர்தல் காலகட்டங்களில் நீங்கள் செய்தித்தாளில் கூட பார்த்துருப்பீங்க, ஓட்டு மிஷின்லாம் எடுத்துகிட்டு போனால் அந்த மலைக்கு கழுதையின் மேல் தான் ஓட்டு மிஷின்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மலை மேல் இருக்கக்கூடிய அவ்வளோ மக்களும் அவர்களுக்கு வெளி உலகமே தெரியாமல் இருந்தாங்க. அவங்க ஒரு அவங்களுடைய கல்விக்காக, சுகாதாரத்திற்காக, ஆஸ்பத்திரிக்காக, அவசர கால சிகிச்சைக்காக வருவது ரொம்ப கொடுமை. ஏன் இன்னும் சொல்ல போனால் வந்து தொட்டில் கட்டி தான் உடம்பு சரியில்லாதவங்களை கீழே எடுத்துகிட்டு வருவாங்க. வர நேரத்தில் பல்வேறு நிறைய பேர் அதே இடத்துல அந்த முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அவங்க வரணும். அந்த சூழ்நிலையில் அவங்க இறந்துருவாங்க. இந்த அவங்களுக்கு ஒரு சாலை வசதி இல்லாமல் இருந்தது. இதனால் போக்குவரத்தே இல்லை. அங்கே மேலே வந்து வண்டி வாகனங்கள் எதுவும் போக முடியாது. இதில் என்ன பிரச்சனைனா, அது மலையாக இருக்கிறதுனால வனத்துறையோடைய அனுமதி பெற வேண்டும், உச்சநீதிமன்றத்தினுடைய பசுமை தீர்ப்பாயத்தோடைய அனுமதி பெற வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ், நடைமுறைகள் நிறைய இருக்குது. அந்த முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கும் சாலை அமைப்பதற்கான முதலில் உச்சநீதிமன்றத்தில் பசுமை தீர்ப்பாயத்தில் நான் அனுமதி பெற்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே எடுத்து சொல்லி இன்றைய தினம் அந்த மலைப்பகுதிக்கு நூற்றி நாற்பது கோடி ரூபாயில் சாலை அமைக்கின்ற பணி நடைபெற்று வருகிறது. எங்களுக்கு எப்படி இந்த குடிநீர் இந்த தாகத்தை தணிச்சோமோ அதே மாதிரி தான் இந்த இவ்வளோ மக்களுக்கு வந்து அங்கே வந்து இன்னைக்கு சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அப்படிங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.